தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கல்யாணவரம் அருளும் நந்திகேஸ்வரர். மார்க்கண்டேயருக்கு சிவபெருமான் காட்சி தந்து மழு என்னும் படையை தாங்கி ஆடல் செய்து அருளிய காரணத்தால் மழுவாடி என்ற பெயர் வந்தது. காலமாற்றத்தால் மழவர்வாடி என்று தெரிந்தது. பிரம்மலோகத்தில் இருந்த சிவலிங்கத்தை புருஷாமிருக முனிவர் கொண்டு வந்து இங்கு பிரதிஷ்டை செய்தார். பிரம்மா அதை பெயர்த்தெடுக்க இயலாதபடி ஈசன் வைரம் வாய்ந்த தூண் போல் நின்றார். ஆதலால் வஜ்ரஸ்தம்பமூர்த்தி என்ற திருநாமம் பெற்றார். மேலும் மழுவாடீசர், வைத்தியநாதர் என்றும் பல்வேறு பெயர்கள் ஈசனுக்கு உண்டு. வசிஷ்டர் தன் மனைவியான அருந்ததியுடன் இத்தலத்தில் தங்கி ஈசனை வழிபட்டு வந்தார். பெருமானும் அவருக்கு திருவருள் புரிந்ததுடன் அழகான பெண் மகவையும் அருளினார். அக்குழந்தைக்கு ஊர்மிளாதேவி என பெயரிட்டனர். இதே நேரத்தில் திருவையாறு என்னும் தலத்தில் ஷலாத மகரிஷி என்றொருவர் வாழ்ந்து வந்தார். சிவநெறியில் பிறழாதவர். ஒரு நாள் வேள்வி செய்வதற்காக நிலத்தை உழுதபோது அழகிய பெட்டியில் குழந்தை ஒன்று இருப்பதை கண்டார். குழந்தை யார் என புரிந்து கொண்டார். உச்சி முகர்ந்தார். குழந்தையை நெஞ்சோடு அணைத்து வீடு நோக்கி நடந்தார். மனைவியிடம் குழந்தையை கொடுக்க அவள் மட்டிராத மகிழ்ச்சி பெற்றார். குழந்தையை மாற்றி மாற்றி கொஞ்சினார்கள். ஊரை அழைத்து கொண்டாடினார்கள். பெரியோர்கள் குழந்தையின் அங்க லட்சணத்தை பார்த்து வியந்து வணங்கிவிட்டு சென்றார்கள். குழந்தைகள் இருவரும் வெவ்வேறு இடங்களில் வளர்ந்தார்கள். வளர வளர சிவக்குழந்தாய் சிவந்தார்கள். காலத்தை எதிர்நோக்கி கணித்திருந்தார்கள். திருமண நேரம் வர காத்திருந்தார்கள். ஈசனும் அந்நேரத்தை குறித்து கொண்டார். தெரிவிக்க ஆயத்தமானார். வசிட்டரும் தன் மகளுக்கு மணப்பருவம் நெருங்கியதை உணர்ந்தார். திருவையாறில் உள்ள சிலாத முனிவரின் புதல்வரான நந்திகேஸ்வரருக்கு திருமணம் செய்து கொடுக்க தீர்மானித்தார். அவ்விஷயத்தை பெரியோர்கள் மூலம் தெரியப்படுத்தினார். சிலாத முனிவர் தன் சுற்றத்தோடு மழபாடிக்கு எழுந்தருளினார். ஊரே திரண்டு நிற்க சகல தேவர்களும் எழுந்தருள ஈசனும் அம்பாளும் கருணையை மழையாக பொழிந்தார்கள். ஊரே வேதமணம் கவிழ்ந்தது. பங்குனி மாதம் புனர்பூச நன்னாளில் நந்திகேஸ்வரருக்கும் ஊர்மிளாதேவி என்ற ஸ்வயம் பிரபாதேவிக்கும் வெகு கோலாகலமாக திருமணம் நடைபெற்றது. அன்றிலிருந்து இன்று வரை இக்கோயிலில் நந்திகேஸ்வரரின் திருக்கல்யாணம் நடைபெற்று வருகிறது. கல்யாண தினத்தன்று திருவையாறு பஞ்சநதீஸ்வரர் அன்னை தர்ம சம்வர்தனி சமேதராக விடியற்காலையே திருவையாறிலிருந்து கண்ணாடி பல்லக்கில் புறப்பட்டு மேளத்தாளங்குடன் கொள்ளிட நதியை கடந்து பிற்பகல் திருமழப்பாடி எழுந்தருள்கிறார். திருமழபாடி திருக்கோவிலில் சுந்தராம்பிகா சமேதராக வைத்தியநாத சுவாமி எழுந்தருளியிருப்பார்.
இவர்கள் முன்னிலையில் சிலாத முனிவருடைய திருக்குமாரரான நந்திகேஸ்வரனுக்கும் வசிஷ்ட முனிவரின் அருமை புதல்வியான சுயம்பிரபா தேவிக்கும் திருக்கல்யாண உற்சவம் வெகு கோலாகலமாக நடைபெறும். இந்த வைபவத்தை கண்டுகளிக்க மக்கள் ஆயிரக்கணக்கில் கூடுகிறார்கள். பழமையான வெண்கல பாவை விளக்கு ஒன்று உள்ளது. ஐயடிகள் காடவர்கோன் நாயனார் இந்த தலத்தை குறித்து பாடல்கள் இயற்றியிருக்கிறார். அதுபோல கவலைஞான பிரகாச தேசிகர் திருமழுவாடி புராணம் என்ற அழகிய நூலை இயற்றியிருக்கிறார். இக்கோயிலில் நாள்தோறும் காலை, உச்சி, மாலை, அர்த்த ஜாமம் ஆகிய 4 காலங்களிலும் அபிஷேக அலங்கார ஆராதனைகள் நடைபெற்று வருகின்றன. ஆண்டுதோறும் மாசி மக உற்சவம் 10 நாட்கள் வெகு சிறப்பாக நடைபெறுகிறது. திருமழப்பாடி பெரம்பலூர் மாவட்டத்தில் உள்ளது. திருவையாற்றிலிருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இத்தலம் கொள்ளிட நதிக்கு அருகே அமைந்துள்ளது. அரியலூர், திருவையாறு, திருச்சி ஆகிய இடங்களில் இருந்து பேருந்து வசதியும் உள்ளது.